மற்றவங்க மனசில் இருக்கக்கூடிய எண்ணத்தையும் தெளிவாக கணக்கு போட தெரிஞ்சவங்க தாங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத நாம் இந்த பதிவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மிதுன ராசிக்காரங்க பெரும்பாலுமே அழகான ஒரு கவர்ச்சியான தோற்றத்தில் தான் இருப்பாங்க. கூடவே வாயு ராசியை சேர்ந்தவங்க. புதனுக்கு சொந்த வீடு இதுதான். மிருகசீரிடம் நட்சத்திரத்துல மூன்று நான்கு பாதம், திருவாதிரை நான்கு பாதமும், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதமும் இந்த ராசியை சேர்ந்தவங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த ராசியில் பிறந்தவங்க ஒரு சிந்தனை பிரியர்கள். எப்போதுமே உங்க மனசு ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சு சிந்திச்சுக்கிட்டே தான் இருக்குன்னு சொல்லலாம். சிந்தனை செய்யக்கூடிய பழக்கம் இருக்கிறதால எதையுமே தீர்க்கமாக ஆலோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரும்பாலுமே இவங்க ஒரு விஷயத்தை எடுத்துட்டா அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள் ரொம்ப துல்லியமாக ஒரு முடிவெடுக்கக்கூடிய திறமை கொண்டவங்க. எந்த வேலையாக இருந்தாலுமே சரி ஒரு பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய குணம் இருக்கும். ஆனால் ஒரு பலவீனம் என்னன்னா, ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது இன்னொரு வேலையை செய்ய தொடங்குவாங்க. இதை மட்டும் தவிர்த்துட்டாவே போதும், உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான பலன்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே பேச்சாற்றல் மிக்கவங்க. இவங்க பேச்சு காரியங்கள் மூலமாகவே பல விஷயங்களை உங்களால் சாதிக்க முடியும்னு சொல்லலாம். ஆனால் அதிக துயரத்தையோ ஒரு பரபரப்பையோ உங்களால் தாங்கிக்க முடியாது. ரொம்ப இலகுன மனசு கூடியவங்களாக தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனால் கல்வியில இவங்க வந்து புத்திசாலி. ஒரு சிறந்த கல்விமானோ ஒரு பத்திரிகை ஆசிரியரோ இந்த மாதிரியான அமைப்புங்கிறதே இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். பேச்சில் ஒரு கண்ணியம் நியாயங்கிறது வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள் ஒரு நூறு பேர் மத்தியிலுமே ஒரு தனிப்பட்ட நபராக தான் தெரிவாங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் அற்புதமான பலன் கிடைக்கிறதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்குமே நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை ஈடுபட்டிருந்தாலும் சரி ஒரு பத்து பைசாவுக்கு புரோஜனங்கிறது இருந்திருக்காதுன்னு சொல்லலாம். நிறைய அலைச்சல் தான் ஏற்பட்டிருக்கும். ஒரு பண விரயம் தான் சந்திச்சிருப்பீங்க. இனி எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து சுக்கிரனுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே குரு செவ்வாயோட பார்வைங்கிறது அஷ்டமஸ்தானத்துல மறையுது. சிலருக்கு தொழில், உத்தியோகம், உயர்கல்விக்காக வெளிநாடு போகக்கூடிய நேரம்னா இந்த நேரம் சொல்லலாம். நவீன பொருள், தங்கம், வெள்ளி நகை சேர்க்கைங்கிறது இந்த நேரத்தில் அதிகரிக்கும். அதற்குண்டான முயற்சி செஞ்சீங்கன்னா தாராளமாக வெற்றி கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல பொறுத்த வரைக்குமே எங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் சாதகமாக இல்லை. எல்லாருமே கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க. வேலை இல்லாதவங்களுக்கு உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். இல்லத்தில் சுப நிகழ்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் இனி முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். திருமணம், வீடு, வாகனம்னு சுப செலவும் இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திருமண தடை நீங்கும். தம்பதிகளையும் ஒரு நல்ல புரிந்துணர்வு உண்டாகக்கூடிய நேரம்னு சொல்லலாம். தொடர்ந்து பூர்வீக சொத்து தொடர்பான பேச்சுவார்த்தை மட்டும் கொஞ்சம் தள்ளி வைக்க பாருங்க. பங்கு வர்த்தக மாதிரியான விஷயத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு புத்திசாலித்தனமாக செயல்படுறது அவசியம். இறை வழிபாட்டையும் கூடவே இந்த நேரத்தில் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கிரக நிலையை பொறுத்த வரைக்குமே தனவாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய், சுகஸ்தானத்துல கேது, ரணரூப ரோகஸ்தானத்துல சூரியன், புதன் வக்கரேகத்திலையும், சந்திரன் காலசர ஸ்தானத்திலையும், சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துல சனி, தொழில் ஸ்தானத்துல ராகு, அயன சயன போகஸ்தானத்துல குருன்னு வலம் வராங்க.
இதனால கொஞ்சம் கடும் சொற்கள் பேசுறதை இந்த நேரம் தவிர்க்கிறது நல்லது. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய தன லாபம், தேக ஆரோக்கியத்தால நன்மை கிடைக்கும். தாயார், தாய்வழ உறவினர்களோட ஏற்பட்டிருந்த ஒரு சுமூக நிலை மேல இனி ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. எந்த இடத்துல போனாலும் ஒரு தடங்கள் இருந்துட்டு இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே இனி மாறும். சொன்ன சொல்ல சொன்ன நேரத்தில் உங்களால் இனி செய்ய முடியும். குடும்பத்துல இளைய சகோதரர்கள் மூலமா லாபம் கிடைக்க போகுது. கூடவே சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம். தெய்வ யாத்திரை, புனித தலங்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல விஷயங்கிறது இந்த நேரத்தில் நடக்கும். முன்னோரை வழிபட மறக்க வேண்டாம். இந்த நேரத்தில் கோபங்கிறது அதிகமாக வேண்டாம். வேலை ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. முதலீடு செய்யப்பட்ட விஷயத்துல இந்த நேரம் லாபங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. எந்த முதலீடுமே ஒரு கொஞ்ச காலத்துக்கு கொஞ்சம் செய்யாமல் நீண்ட காலமாக எடுத்துக்க பாருங்க. தாய் தந்தையரை வணங்கி நீங்கள் எந்த காரியத்தை ஆரம்பித்தாலுமே இனி உங்களுக்கு வெற்றி தான். இரவு பகலாக உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இனி ஏற்படும். மற்றவங்களுக்காக வேலை செஞ்சுட்டு இருந்த நிலைமை மாறி இனி உங்கள் வாழ்க்கைக்காக நீங்கள் போராட போறீங்க. வர வேண்டிய பண வருமானம் எல்லாமே சிறப்பாக அமையும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சந்தோஷமான செய்தி கிடைக்கக்கூடிய நேரம். பெண்களாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவி கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க புத்தம் புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. படிப்புலையும் முன்னேற்றம் இருக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்குவீங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கை துணையோட இந்த நேரம் சிறப்பான நேரம். நண்பர்கள் மூலமாகவும் அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எதிரிகளை வீழ்த்த ஒரு வியூகம் அமைக்க போறீங்க. வழக்கு மாதிரியான விஷயம் உங்களுக்கு இந்த நேரத்தில் வெற்றி தேடி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே எந்த விஷயங்களும் உங்களுக்கு சவாலாக இருந்துச்சோ அதில் எல்லாமே வெற்றி கிடைக்க போகுது. வெளி இடத்துலையும் ஒரு ஆதரவுங்கிறது கிடைக்கும். இடமாற்ற மாதிரியான ஒரு கோரிக்கை நிறைவேறும். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழிலை விரிவுபடுத்த இது சாதகமான மாதம்தான். புதுசாக கடை, புதிய தொழிலுக்கான வாய்ப்பு உண்டாகும். இது பற்றின நலம் விரும்பிகள் உங்களுக்கு பல ஆலோசனை வழங்குவாங்க. இதனால இனி குடும்பத்திலையும் மகிழ்ச்சி தான். பொருளாதார நிலையிலும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். வாரத்தில் நடுவில் மட்டும் கொஞ்சம் எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு சவால் இருந்ததாக தான் இருக்கும். ஆனால் சக ஊழியர்கள், மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதால பொறுமையாக எந்த செயலில் ஈடுபட்டீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. திருமண வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். ஆனால் நீங்கள் எதுலையுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசி அன்புகள், நீங்கள் இந்த காலங்களில் உங்கள் திறமை சிறப்பாக இருந்தாலுமே நீங்கள் இந்த நேரத்தில் பெருமாள் வழிபாடை கூடவே செஞ்சுட்டு வர பாருங்கள். புத்திசாலித்தனமாக நிர்வாகம் செய்யறதுக்கு இது சரியான நேரம். இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்குமே குழம்பிருந்த மனசு தெளிவடைய ஆரம்பிக்கும். செய்யக்கூடிய முயற்சியில் இதனால நல்ல பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். வம்பு வழக்கு மாதிரியான விஷயங்களை சந்திச்சவங்களுக்கு இனி சாதகமான நிலைமை ஏற்பட போகுது. வியாபார ரீதியாகவும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். உழைப்பு அதிகரிக்கக்கூடிய நேரம். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய வீண் பேச்சால மன வருத்தம் மட்டும் இல்லாமல் இருக்காது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு இல்லாமல் இருக்கணும்னா கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போக பாருங்க. கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. அதே மாதிரி மற்ற உறவினராக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், கொஞ்சம் மற்றவங்க வீண் பிரச்சனைகளை நீங்கள் தலையிடாமல் ஒதுங்கி இருக்கிறது தான் இந்த நேரத்தில் நல்லது.
உறவினர் நண்பரோட பழகிறப்ப கவனமா இருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்க மனசுல இருக்கக்கூடிய குழப்பம் இல்லாமல் நீங்க கூடிய வாய்ப்பு, மனசுல ஒரு தெளிவு பிறக்கும். எதையுமே நீங்க தொடங்கும் போதே ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி நட்சத்திர ரீதியாக பார்க்குறப்ப மிருகசீரிடம் மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு வெளிநாட்டு பயணம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிலர் வெளியூர் பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எதிர்பாலினத்தரோட பழகிறப்ப கவனமா இருங்க. மனசுல தெம்பு உண்டாகக்கூடிய சூழ்நிலை, மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரத்துல மாற்றலாமாங்கிற ஒரு ஒரு எண்ணம் உங்க மனசுல இருக்கலாம். ஆனா உத்தியோக ரீதியாக அந்த நேரம் உங்களுக்கு இடமாற்றங்கிறது தன்னால் அமையும். பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரத்துல வர வேண்டிய பாக்கி எல்லாமே வசூலாகும். வாகனங்கள் மூலமாகவும் இந்த நேரத்துல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க உங்க பொருளை வெளியூருக்கு அனுப்பும்போது உரியவங்க கிட்ட பத்திரமா போய் சேர்தாங்கிறத இந்த நேரத்துல நீங்க கண்காணிக்க பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நேரம். பிள்ளைகளுக்காக கொஞ்சம் சின்ன சின்ன செலவு ஏற்படலாம். கடன் விவகாரங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். சமூகத்துல மதிப்பு மரியாதை உயர்ந்து வரக்கூடிய நேரம்னு சொல்லலாம். பண விஷயத்துல இந்த நேரத்துல உங்களுக்கு நெருக்கடி ஏற்பட்டாலுமே இந்த நேரத்துல உங்க கஷ்டத்துக்கு உதவுற வகையில இந்த நேரத்துல உறவுகளும் வந்து உதவி செய்வாங்க. இதனால மனசுல ஒரு பக்கம் மகிழ்ச்சி ஏற்படும். செய்யற தொழிலுக்கு ஏற்ற மாதிரி இந்த நேரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குது. வாக்கு வன்மை சிறப்பா இருக்கிறதால பொருளாதார நிலை உயரும். பூஜை மாதிரியான வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எந்த காரியத்திலும் தடங்கள் இருக்காது. வெளியூர் வெளிநாடு பயணம் போறப்ப கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. அரசு அதிகாரிகள் சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் இந்த நேரத்துல உங்களுக்கு தனிப்பட்ட முறையில நன்மை ஏற்படும். வேலை ரீதியாக இந்த நேரம் புதுசா பதவி கிடைக்கிறதுக்கு, வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு நல்ல மாற்றம் இருக்குதுன்னே சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல செய்திங்கிறது இனி உங்களுக்கு கிடைக்கும். பகைவர்களை வெல்லக்கூடிய ஒரு திறமை மேம்படும்னு சொல்லலாம். வாழ்க்கையில ஏற்படக்கூடிய முன்னேற்றம், உங்க அந்தஸ்து கௌரவம் கூடி வரக்கூடிய நேரம். தொலைதூர பயணங்களால நன்மை ஏற்படும். ஒரு சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். எதிர்பாராத தனவரவு உண்டு. உறவுகள் மூலமாகவும் பண உதவி கிடைக்கும். தொழில ஒரு புதிய விரிவாக்க நடவடிக்கைகள் மூலமாகவும் வருமானம் பெருகும். கோபத்தை குறைச்சிங்கன்னா குடும்பத்துல குழப்பங்கிறது குறையும்னு சொல்லலாம். தந்தை வழி உறவுகளால கொஞ்சம் வீண் தொல்லை இந்த நேரம் ஏற்படலாம். அதனால அந்த உறவு வகையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. வியாபார ரீதியா இந்த நேரம் புதிய யுக்திகளை நீங்க கையாளுறதால ஒரு நல்ல மாற்றங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைய இருக்குதுன்னு சொல்லலாம். உழைப்பு அதிகரிக்கிறதால நீங்க எதை பத்தின கவலையும் பட வேண்டாம். உங்களை பத்தி யாராவது வீண் அவதூறுங்கிறது இந்த நேரத்துல பேசுவாங்க. ஆனா அதை பத்தி எல்லாமே கண்டுக்காதீங்க. தொடர்ந்து உங்களுடைய தொழில் வாழ்க்கையில முழு கவனம் செலுத்துறது நல்லது. விருந்து கேளிக்கை மாதிரியான நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுங்கிறது நீங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு எந்த ஒரு வேலையுமே மன திருப்தியோட செய்ய போறீங்க. சாமர்த்தியமான பேச்சு மூலமா காரிய வெற்றி உண்டாகும். பண வரவு கூடுன்னு சொல்லலாம். கடுமையான முயற்சி செய்யறது இந்த நேரத்தில் உங்களுக்கு குறையும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க பாருங்க. இந்த நேரத்துல செலவு எல்லாமே நீங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறது நல்லது.
அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஆரம்பத்தில் அரசு துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய அனுகூலமான பலன் வந்து சேரும். ஒரு சில விஷயத்தில் சின்ன சின்ன தடை ஏற்பட்டாலுமே இறுதியில் உங்களுக்கு சிறப்பான பலன் தான், வருமானம் கிடைக்கும். இடைவிடாத கடுமையான உழைப்பு கொடுக்கறதால, உண்ண ஒரு உறங்க ஒரு நேரம் இல்லாமல் நீங்கள் செயல்படுறதால இந்த நேரத்தில் உடலில் ஒரு அசதி சோர்வுங்கிறது இல்லாமல் இருக்காது. இருந்தாலுமே இறுதியில் பண வருமானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல இந்த நேரத்தில் பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இருந்தாலுமே அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. புதன்கிழமை நாட்களில் மறக்காமல் நீங்கள் பெருமாள் வழிபாட்டை கடைபிடிச்சிட்டு வாங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.